That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பெரிய நாயக்கன்பாளையத்தை அடுத்த சாந்திமேடு தம்புநகர் பகுதியில் வசித்து வந்த கமலேஷ், அவரது மனைவி இலக்கியா மற்றும் பத்து வயது மகள் எஷிதா ஏஞ்சல் ஆகியோர் அவர்களது வீட்டில் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக பெரியநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் வீட்டை பார்வையிட்டு மூன்று பேரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த கமலேஷ் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் நாயக்கன்பாளையம் துணை மின் நிலையத்தில் ஜூனியர் என்ஜினியராக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அவரது மனைவி இலக்கியாவிற்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக கடுமையான உடல்நல பாதிப்பு இருந்து வந்ததாகவும் அதற்காக தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குடும்பம் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து குடும்பத்தினரிடமும் உறவினர்களிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் சிறுமி உயிரிழந்த இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது.